Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா துளிரே எடுக்காமல் இருக்குது. துளிரில் ஒரு இலை கூட இல்லாமல் இருக்குது. அதாவது துளிருக்கு ரெண்டாவது பட்சம் போவோம், ஒரு இலை கூட இல்லாமல் இருக்குன்னா அந்த ரோஸ் செடி எப்படி மறுபடியும் நம்ம பழைய மாதிரி கொண்டு வருது, அதுக்கு எந்தெந்த உரத்தை யூஸ் பண்ணணும், ப்ளஸ் இந்த ஒரு உரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம்லையும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? மழை டைம்லையும் யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் வந்து வெய்ய டைம்லையும் யூஸ் பண்ணலாம். அது எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், ப்ளஸ் இது கூட அடிச்சுனா என்ன மாதிரி லிக்விட்லாம் ஆட் பண்ணி வெயில் காலத்தில் யூஸ் பண்ணுறது, மழை காலத்தில் அதை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணால் அந்த மாதிரி வந்து க்ரோத்தே இல்லாத செடியில் கூட நல்லா துளிர் எடுக்க வைக்கிறது, அதை பற்றி பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் அந்த புயல்லாம் அடித்து மழைலாம் ஓரளவுக்கு நின்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னே இருந்த ரோஸ் செடிக்கும் இப்போ இருந்த ரோஸ் செடிக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இருக்கிற செடியிலே இருந்த எல்லா துளிருமே போயிட்டு இலையே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது இலை ஒரு கிளைக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். செடியை பார்த்தீங்கன்னா சாஞ்சது. ஆனால் முக்கு மட்டும் நாம் கொடுத்துற அந்த அடி உரத்தை வச்சு முக்கு மட்டும் வந்துடுது. ஆனால் சுத்தமாக வந்து அந்த துளிர் அந்த ரோஸோட இலை எதுவுமே இல்லை, வெறும் அந்த குச்சி மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். இதை எப்படி நம்ம மறுபடியும் பழைய மாதிரி கொண்டு வருது? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடி வந்தீங்கன்னா காய ஆரம்பிச்சிச்சு. அதாவது இந்த செடி பார்த்தீங்கன்னா பாதி காஞ்சிருக்கு. ஒரு சில கிளைலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காஞ்சிடுச்சு. மற்ற கிளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே வருது. இதை எப்படி நம்ம சரி பண்ணுறது? அதாவது ஒரு த்ரீ இன் ஒன் வீடியோவாக அது இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த காஞ்ச செடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உரம் கொடுத்து ஃபஸ்ட்டு சரி பண்ணுறதோட கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதாவது அந்த காஞ்சதை ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துட்டு, இது காஞ்சதுனால தான் இல்லை, இப்போ பூ பூக்குதுன்னா அந்த பூ பூத்த உடனே ஒன்று பறிச்சிருங்க, இல்லை அந்த பூ பூத்து கொட்டுதுன்னா அந்த காம்போட வெட்டி எடுத்துருங்க. அப்போ தான் அடுத்து துளிர் வரும். ஓகேங்களா? அது இல்லாமல் இந்த மாதிரி காஞ்சிட்டு வருதுன்னா அந்த எதோட காஞ்சிட்டு இருக்குதோ அதோட கட் பண்ணி எடுத்துட்டால் மட்டும்தான் அந்த காஞ்சிட்டு வர்றது வந்து ஃபுல்லாக வந்து கீழே இறங்காத இருக்கும். ஏ அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது அந்த ஆன்டி ஃபங்கஸ் அந்த மாதிரி அந்த கட் பண்ண இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் உரம் கொடுத்தீங்கன்னா தான் கட் பண்ணதுக்கு துளிர் வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லாட்டி அந்த கட் பண்ண இடத்துலேருந்து ஏதாவது ஃபங்கஸ் அட்டாக் ஆச்சுன்னா மறுபடியுமே காஞ்சிட்டு ஃபுல்லாகவே வந்து செடியை காய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் சுற்றி அந்த கீழே, அதாவது ஜாடியில் வச்சுருந்தாலோ இல்லை பாட்டில் வச்சுருந்தாலோ அந்த களைச்செடி எதாக இருந்தாலே அதை பிடுங்கி வந்து எடுத்துருங்க. பிடுங்கி எடுத்துகிட்டு மண்ணை அப்படியே லூஸ் பண்ணுங்கள். இந்த உரம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ ஒரு வாரமாக வெயில் அடிக்கிறதுனால இப்போ பவுட்ரு ஃபார்மெட்டில் கொடுப்போம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மீல் மேக்கர், அது சோயா சங்க்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான். ஆல்ரெடி இதை பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பவுட்ரு ஃபார்மெட்டில் கொடுக்குறது மட்டும்தான். இது நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லிக்விட் ஆட் பண்ணி அடிஷ்னலாகவும் நம்ம இது கொடுக்க போகிறோம். அதாவது வெயில் காலத்தில் கொடுக்குறது. இது வந்து மழை டைமில். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரமாக பார்த்திங்கன்னா மழை அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் வெயில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் மாவாக அரைச்சிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பவுட்ரு ஃபார்மெட்டில் எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா கொடுக்குறப்ப மழை வர ஆரம்பிச்சிது. இப்போ தான் சொல்லி முடித்தேன், ஒரு ரெண்டு வாரம் மழை இல்லைன்னுட்டு. உங்களுக்கு கீழே பார்த்தாலே தெரியும் அந்த தூத்து போட ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு செடிக்கு நம்ம பவுட்ரு ஃபார்மெட்டில் கொடுக்கும். சப்போஸ் மழை காலமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பவுட்ரு ஃபார்மெட்டாகவே கொடுத்துருங்க. வெய்ய காலத்துக்கு இந்த மரம் கொஞ்சம் உடட்டும். ஓகேங்களா? மறுபடியும் நம்ம ரிட்டன் வந்து மீதி இருக்கிற செடிக்கு வெய்ய காலத்தில் எப்படி கொடுக்குறது? ஏன்னா கொஞ்சமாக தான் ஒரு ரெண்டு செடி தான் கொடுக்க முடியும். ஏன்னா மழை வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகேங்களா? அதனால் வந்து மழை கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செடிக்கு மட்டும் அதை நான் எப்படி கொடுக்கணும், அடிஷ்னலாக என்ன லிக்விட் ஆட் பண்ணி எப்படி கொடுக்கணும்னு காட்டுறேன். கொஞ்ச நேரம் மழை விட்டுட்டேன் இருங்க.
ஓரளவுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு விட்டுருக்குது. இந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாக கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உரமுமே கொடுக்கல செடிங்களுக்கு. ஆனாலுமே உங்களுக்கு பூ பார்க்க பார்த்து தெரியும் எவ்வளோ பெருசு பெருசாக பூத்துருக்கு. அதேமாதிரி டார்க்காகவும், அதான் அந்த கலர் கொஞ்சம் கூட ஷேட் ஆகாத டார்க்காகவும் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டா போதும். மழைக்கு முன்னாடி கொடுத்த உரம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து சரியாக கரையில. ஓகேங்களா? தண்ணி ஊற்றினாலுமே லைட்டாக மேலே இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து மழை டைம், அதாவது அடிக்கடி மழை பெய்யுது, இப்போ பெஞ்சிட்டு இருந்தது இல்லைங்களா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அந்த மாதிரி பெஞ்சிட்டு டைமில் இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் கொடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். அப்படி இல்லை வெய்ய காலத்துலனா இந்த மாதிரி கொடுக்காதீங்க. அதுக்கு எப்படி கொடுக்கணும்னு அடிஷ்னலாக நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு இந்த செடியை எடுத்துப்போம். கொஞ்சம் நல்லா ஃபஸ்ட்டு அந்த மண்ணை இது கிளறி விட்ட மேலே கிளறி விட்டுருவோம். ஓகேங்களா? இது உரம் கொடுக்க பார்த்து தான் மட்டும் இல்லை, நீங்கள் தண்ணி ஊற்றினாலுமே மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஏர் சர்க்குலேஷன் இருந்துச்சுன்னா தான் செடி வந்து நல்லாவே இந்த ஆக்சிஜன் போய் வேர் வந்து நல்லா பரவ ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து துளிர் வந்து அடியிலேருந்து, அதாவது அந்த பட்டிங் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஏதாவது துளிர் வந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துருங்க. நிறைய பேருக்கு இதனால தான் வந்து அந்த பூவே வந்து பூக்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த செடி வளர ஆரம்பிச்சதுன்னா அந்த பட்டிங் பண்ணது வளராது. இந்த செடி வெறும் செடி மட்டும்தான் போகும், பூ பூக்கவே பூக்காது. அதனால் அது இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அந்த வெய்ய காலத்துக்கு எப்படி அதை யூஸ் பண்ணணும் லிக்விடுக்கு. ஓகேங்களா? ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு, இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துங்க. இந்த லிக்விட் என்னென்னு கேட்டிங்கன்னா வெங்காயத்தூள், அதாவது ஒரு பத்து நாள் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இது வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து ஊறின அந்த வெங்காயத்தூளோட எசன்ஸ் மட்டும், அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு செடிக்கு மட்டும்தான். இது செடியோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குன்னா ஒரு அரை லிட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணி இது பாதி அளவுக்கு எடுத்துங்க அப்படியே. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இது கொடுத்துமே க்ரோத்து வந்தாலுமே இன்னொரு விஷயத்தால் வந்து அஃபெக்ட் ஆகும். அது என்னென்னு நான் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் ரோஸ் செடி தான் மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே ஊற்றலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த துளிர் வந்து வராதது, அது இல்லாமல் இந்த இலை வந்து அதிகமாக கொட்டி போகிறது, இலை வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலர்லாம் மாறுறது எதனாலனா செடியில் வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாக இல்லை, அதாவது அந்த மண்ணில் நைட்ரஜன் கண்டென்ட் இல்லாதனால செடிக்கு வந்து நைட்ரஜன் அந்த சத்து மட்டும் செப்பரேட்டாக தனியாக கிடைக்காம இருக்கும். ஓகேங்களா? அதை நம்ம ஈக்குவலேஷன் பண்ணுற விதமாக தான் இந்த வந்து மீல் மேக்கரை அரைச்சி ப்ளஸ் அது கூட அடிஷ்னலாக வெயில் காலத்தில் வந்து இந்த வெங்காயத்தூள் இதெல்லாம் கலந்து வந்து ஊற்றுறோம். அப்படி இருக்க பார்த்தா இந்த மாதிரி வந்து வெறும் ஸ்டம்மு மட்டும் இருக்கிற செடியில் கூட நல்லாவே வந்து துளிர் வர ஆரம்பிச்சிடும். உங்களை உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரியும், காட்டுறேன் இருங்க. இந்த மாதிரி குச்சி மாதிரி மட்டும் இருக்கிற செடியிலையும் வந்து நல்லாவே துளிர் எடுத்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் மீன் அமிலம் அது இருந்தாலுமே யூஸ் பண்ணலாம். அதுவுமே இதோட நல்ல ரிசல்ட் வந்து தரும். இது நம்ம வந்து டூ இன் ஒன்று, அதாவது பவுடர் ஃபார்ம். இப்போ சப்போஸ் மழை அதிகமாக பெய்யுதுன்னா எந்த உரமும் உரமும் கொடுக்க முடியலன்னா பவுடர் ஃபார்முலா அரைச்சி இந்த மாதிரி கொடுத்துடலாம். அப்படி இல்லாட்டி இதோட வெய்ய காலத்தில் நாம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தூள்லாம் மிக்ஸ் பண்ணி, அப்படி இல்லாமல் கூட வெறும் இந்த மீல் மேக்கரை மட்டும் கூடமே நம்ம தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை மட்டுமே வடிகட்டி கொடுக்கலாம் செடிங்களுக்கு.
ஓகேங்களா? இது இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி செடி பூ பூத்தாலுமே அந்த பூ பூத்ததுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்காமல் விட்டது தான் ஃபுல்லாகவே பூ கொட்டிக்கிட்டு அந்த காம்பு மட்டும் அப்படியே நிற்கிது. மெயின் நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலுமே இந்த மாதிரி பூ காஞ்சி போயிருந்தது இல்லை பூ பூத்திருந்ததுன்னா அந்த ஸ்டெம்மெல்லாம் கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் அடுத்த துளிர் வந்து வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி செடி இந்த அளவுக்கு பெருசாகிடுச்சுன்னா கவாத்து மாதிரி பண்ணி விட்ருங்க. நம்ம அந்த மல்லிகை பூ செடிக்கெலாம் சொல்லியிருக்கோம்ல, அந்த மாதிரி கவாத்து மாதிரி பண்ணி விட்டுருங்கன்னா அதிகமாக துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம என்ன தான் உரம் கொடுத்து அது கொடுத்து இது கொடுத்து செடியோட க்ரோத்து கொண்டு வந்தாலுமே இந்த பயபுள்ளைங்களாம் வந்து அந்த இலையை வந்து ஃபுல்லாகவே வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த மாதிரி பூச்சி எதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து செடியில எடுத்து சாகடிச்சிடும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ உரம் கொடுத்து அந்த துளிரை வந்து கொண்டு வந்தாலுமே இவங்க அழகாக ஏறி அந்த துளிரை சாப்பிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் குச்சி மட்டும் தான் நிற்கும் செடியில். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த பூச்சிலாம் வராத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி குச்சி மட்டுமே இருக்கிற மாதிரி செடியாக இருந்தாலுமே இந்த உரம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வர பார்த்து கண்டிப்பாக வந்து நல்லா துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். இல்லை துளிர் மட்டும் இல்லை, செடிக்கு தேவையான நைட்ரஜன் கணக்கு கரெக்டாக கிடைச்சாலே அதுக்கான முக்குமே சரியாக வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட்டுமே காட்டியிருப்பேன். இந்த செடி ப்ளஸ் இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ரெண்டு டைம் மட்டும் கொடுங்க. ஒரு மாதம் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்களேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டின்னுட்டு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து செடிக்கு வர ஆரம்பிக்கும். இதை தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு நம்ம தழைய அந்த துளிர் இலை எதுவுமே இல்லாத இருந்த செடிக்கு நல்ல ஒரு க்ரோத் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு முட்டைலாம் வச்சுருக்கு பாருங்கள். இதை விட ஈஸியாக அந்த மீல் மேக்கரை வந்து அரைக்காமல் ஒரு உரத்தை லிக்விடாக ரெடி பண்ணோன்னா ஜஸ்ட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த மீல் மேக்கரை வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, ஆனால் வெயில் டைமில் மட்டும், மழை டைமில் அதை யூஸ் பண்ணாதீங்க. செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இல்லை மண்ணுக்கு ஊற்றி விட்டாலும் சரி, ஒன் இன்ட்டு டூ ரேஷியோவில் ஊற்றி விட்டுருங்க. ஓகேங்களா? அப்பயுமே செடியோட க்ரோத் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி துளிர் வந்து புதுசு புதுசாக வர ஆரம்பிக்கும். வர துளிர் எல்லாமே மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமுக்கான ஒரு கரெக்டான உரம்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு எப்படி கிளைமேட் மாறுதுன்னே தெரியல. ஓகேங்களா? இந்த ஒரு உரம் இருந்தால் போதும். நம்ம வந்து ரெண்டு கிளைமேட் கிளைமேட் எப்படி மாறினாலுமே நம்ம செடிங்களுக்கு உரம் கொடுக்கும். ஓகே.